அந்தமான் கடல்ல கயானா போன்ற எண்ணெய் களஞ்சியம் விரைவில் உருவாக்கப்பட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பெட்ரோலியத்துறை அமைச்சகம் சார்பில் கடந்த வாரம் தகவல்கள் எல்லாமே வெளியிட்டிருந்தாங்க. இது சுமார் ஒரு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி நானூத்தி நாற்பது கோடி லிட்டர் கச்சா எண்ணெயை கொண்டிருக்கும்னு கணிக்கப்பட்டிருக்கு. இது மூலமா இந்தியா எரிசக்தி துறையில தன்னிறைவு நோக்கி செல்லும். இது இந்திய பொருளாதாரத்தை மூணு புள்ளி ஏழு ட்ரில்லியன் டாலர்ல இருந்து இருபது ட்ரில்லியன் டாலரா உயர்த்துறதுக்கு உதவும். நமது நாட்டுக்கு தேவையான கச்சா எண்ணெயில எண்பத்தஞ்சு சதவிகிதம் வெளிநாடுகள்ல இருந்து தான் இறக்குமதி செய்யப்பட்டுட்டு இருக்கு. உலக அளவுல கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்யக்கூடிய நாடுகள்ல நம்ம நாடு தற்போது மூன்றாம் இடத்துல இருக்கு. இதற்கிடையில தான் கச்சா எண்ணெய் தொடர்பான ஆய்வுகளை மேற்கொள்றதுல நம்ம நாடு தொடர்ந்து முனைப்போட ஈடுபட்டுட்டே வர்றாங்க. கிருஷ்ணா கோதாவரி படுகை பகுதிகளில் கூட எண்ணெய் வளங்கள் இருப்பதற்கான அறிகுறிகள் எல்லாம் கூட தென்பட தொடங்கியிருக்கு. ஓஎன்ஜிசி இந்த ஆண்டு அதிக எண்ணிக்கையிலான எண்ணெய் கிணறுகளை தோண்டியிருக்காங்க. இது கடந்த முப்பத்தி ஏழு ஆண்டுகள்ல இல்லாத அளவுக்கு அதிகபட்ச எண்ணிக்கை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிதியாண்டுல ஓஎன்ஜிசி ஐநூத்தி நாற்பத்தோரு கிணறுகளை தோண்டினாங்க. இதுல நூத்தி மூன்று ஆய்வு கிணறுகள், நானூத்தி முப்பத்தி எட்டு மேம்பாட்டு கிணறுகள். இதுக்காக ரூபாய் முப்பத்தி ஏழாயிரம் கோடியை முதலீடு செஞ்சிருக்காங்க. இது பெட்ரோலியத்துறை வரலாற்றுல ஒரு சாதனையா அமையும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. மொத்தத்துல இது நம்ம நாட்டுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட் மற்றும் பொக்கிஷம் அப்படின்னு தான் நாமெல்லாம் கொண்டாடணும்.